ச்சே, அது பொம்பளை பிள்ளை, அதை செய்யாது. சூப்பரா செய்யும், சூப்பரா செய்யும். பொய்யே சொல்லாது, சூப்பரா சொல்லும். நாலு பேரோட சேர்ந்து தான் அது கெட்டு போகுது. நாலு பேருக்கு லீடரே அதான். நாங்க அந்த காலேஜ்ல இருந்து தானே வரோம். பிளைண்ட் ஸ்பாட் உங்க எல்லாருக்குமே சொல்றேன், இந்த பிளைண்ட் ஸ்பாட் தெரிந்ததனால் சொல்லுகிறேன், பெண் குழந்தைகளே கவனம். ஏன் கவனம் என்கிறேன் தெரியுமா? நம்ம எல்லாருக்குமே வீட்டுல எல்லா பசங்களுக்கும் சாக்லேட் கிடைக்குதுன்னா நமக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா சாக்லேட் கிடைக்கும், பெண் குழந்தைங்கிறதுனால வீட்டுல. இந்த ஜெனரேஷன்ல சொல்றேன், நமக்கெல்லாம் கிடைக்கல. இந்த ஜெனரேஷன் குழந்தைங்களுக்கு எக்ஸ்ட்ரா சாக்லேட் கிடைக்குது. இந்த பழக்கத்துல என்ன பண்ணுதுங்க, வெளியில போய் அதே எக்ஸ்ட்ரா சாக்லேட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணுதுங்க. வீட்டுல இருக்கிற பெற்றோர்கள் எக்ஸ்ட்ரா சாக்லேட் கொடுத்தா அதுக்கு அன்பு மட்டும்தான் காரணம். வெளியில் இருக்கிறவன் உனக்கு எக்ஸ்ட்ரா சாக்லேட் கொடுத்தால் அவனுக்கு என்று மறைமுகமாக சில தவறான எதிர்பார்ப்புகள் உண்டு என்பதனை நீ புரிந்து கொள். Don't expect extra chocolate outside. Blind spot.